அது வித்துட்டு வச்சிருந்தா இது வாங்கிட்டு இருந்தா ஆயிக்கும்.
வணக்கம் நண்பர்களே.
ஒரு 2 குட்டி வாங்கிட்டு வந்துடலாம் தான் நான் நினைச்சேன்.
லைட்டாக மழை தூறிட்டு இருந்தது. முடியெல்லாம் ஃபுல்லாகவே நனைஞ்சிருச்சு ஆடுகளுக்கு. இருந்தாலும் சீவி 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 அந்த அளவுக்கு பளபளப்பாக வந்து வச்சுருக்காங்க. அவரை கேட்டதுக்கு ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக இருந்தால் தான் ஆடு வாங்குறவங்களும் வந்து வாங்குறாங்க.
இது வந்து 25,000 சொல்கிறாங்களாம்.
ப்ளஸ்ஸு நல்லா முடி அதிகமாக இருந்தாலும் இது கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
எனக்கு நான் ஒரு 2 குட்டி வாங்கிட்டு இருந்தா ஒரு 20,000த்துக்கு வச்சு
அதனால தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி சீவி விடுறோம்.
20,000த்துக்கு தரமாட்டாங்க.
எல்லாத்துக்குமே க்ளீனாக இருந்தால் தான் ஆடுங்களோட விலையை வந்து கரெக்டாக போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு நண்பர்களே.
ஒரு 20,000த்துக்கு வாங்கினா 18லேருந்து 20,000 வாங்கி கொடுப்பாங்களா? அவ்வளோ ரேட் ஆகலாம்.
செம்மறி ஆட்டு கிடாய்கள் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஜோடி 25,000 வந்து சொன்னாங்க. ரவுண்டு உயிரடைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 20லேருந்து 22 கிலோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஒரு கிடாயும் நல்ல ஒரு ரேட்டுக்கு தான் பாருங்கள்.
மூணு எடுத்தாலும்
100 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தும் கொடுத்துட்டாங்க. அவர் செலெக்ஷன் பண்ணுற குட்டி அவர் வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட் லைனில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 18,000.
ம் ஆ குழம்பு வச்சுக்கோ, மீன் வாங்கிட்டு போ.
இந்த ஐயா வச்சுட்டு இருக்கிறது எல்லாமே வந்து 25,000 வந்து ஜோடி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து 22,000 கேட்டாங்க நண்பர்களே.
ம்
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபாய் ஜோடி சொல்லி லாஸ்ட்டாக 11,800 ரூபாய் என்ன வந்து இது சேல் ஆயிருக்கு.
கோழி வாங்கினத்த.
ஏன்னா சிறுங்குட்டிங்கள் கொஞ்சம் இதுவும் வந்து நல்லா சேல் ஆயிருக்கு. அவர் வந்து புதுசாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அந்த நம்பர். இந்த ரெட் கலர் ஜாக்கெட் போட்டுன்னு இருக்கிற நண்பர் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார்.
ஆ
எல்லாம் ஒரே மாதிரி குட்டிங்களை நீங்கள் எப்படி தேர்வு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஏதோ ஒன்று பண்ணு,
எல்லாம் வளர்ப்பு முறையில் வச்சுன்னு இருக்கிறவங்க கிட்ட தான் வாங்கிட்டு வராங்களாம். வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி இல்லாமல் வந்து கொண்டு வரோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஏதோ ஒன்று பண்ணு.
ஒருத்தர்கிட்டே கிடைக்காது. நாங்கள் வந்து ஊர் ஃபுல்லாக சுற்றுவோம். அங்கே போயிட்டு அங்கங்கே இருக்கிற ஒரு ஒரு குட்டியாக வந்து நம்ம இப்போ எந்த சைஸில் குட்டிகளை வச்சுருக்கோமோ அதே சைஸில் இருக்கிற மாதிரி அங்கேயும் வியாபாரிங்கெல்லாம் இருக்காங்களாம்.
23,000 லாஸ்ட்டாக அது சொல்கிறாங்க ஒரு ஜோடி.
அவங்க கிட்டேருந்து தான் வாங்கிட்டு வரதா வந்து அவர் சொல்கிறாரு. ஒருவேளை இந்த சந்தையில் விற்க முடியல அப்படின்னா அடுத்த சந்தைக்கு வந்து அப்படியே டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஒரு ஜோடி.
அப்படி பண்ண பண்ண தான் கொஞ்சம் வந்து ரேட் அதிகமாகதே தவிர இல்லைனா ரேட் வந்து என்றைக்கும் ஒரே ரேட்டு தான், கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நல்லாவே கிடைக்கும்.
ஆ
சில நேரங்களில் வந்து அதிகமான செம்மறியாட்டு குட்டிகள் வந்து சந்தைக்கு வந்துச்சுன்னா அன்றைக்கி வந்து விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு அந்த நண்பரும் நம்மக்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு நண்பர்களே.
அது பிடிச்சி வந்திருந்தா சேல் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்துக்கலாம். அது 4த்தையுமே வித்துடலாம். 4த்தையும் வித்துட்டு 4 தேவை புதுசாகவே கொஞ்சம் இதே வாங்கிக்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி குட்டிகள் தான்.
ஒரு ஆடு வாங்கிக்கலாம்.
ஆனால் ரேட் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன டிஃப்ரெண்ட் இருந்தது. இதெல்லாம் வந்து 12,500, அதுக்கு முன்னே இருக்கிறதெல்லாம் 14,000, அந்த லாஸ்ட்டில் வச்சுன்னுக்கிறதும் வந்து 14,000 தான் வந்து சொன்னாங்க.
ஆ கோழிக்கறியா?
எல்லாமே வந்து ஒரு பக்கம் பக்கம் இருக்கிற ஒரே லெவலில் இருக்கிற அந்த 3லேருந்து 4 மாத குட்டிகளை வந்து ஒரு 14,000 ஜோடி வந்து சொல்கிறாங்க நண்பர்களே.
சரி.
நல்லா பிடிச்சி பார்த்து வந்து வாங்கிக்கிறாங்க.
ம் உங்களுக்கு எவ்வளோங்க ஜோடி?
அதே மாதிரி அந்த ஊரில் வாங்குறவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸு 1, 2 குட்டி வாங்குறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க வந்து கொடுத்துட்டு வாங்கிட்டும் போயிடுறாங்க நண்பர்களே.
ஆ 13,000. இது கூட நல்லா தான் குட்டி.
நம்மள மாதிரி ஒரு 15, 20 குட்டி வாங்குறதுக்கு போகும்போது அவங்க வந்து ரேட்டை கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயும் சொல்கிறாங்க.
நம்ம கிட்ட சின்ன குட்டி இருக்குதுல்ல, அந்த சைஸ் இருக்குது. 13,500 ரூபா.
இப்போ சில பேர் வந்து 2 குட்டி மட்டும் வேணும்னாக்கா அவங்களுக்கு அதிலேருந்து ஒரு 500 ரூபா கூட குறையிறதில்ல. நான் ஒரு 10 குட்டி கேட்டோம்னா ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதிகமான ரேட்டும் நம்ம சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாது.
ஆ
ஏன்னா இவங்க ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நம்மக்கிட்ட தெளிவும் சொல்லிட்டாங்க. எல்லாமே வந்து வெளி ஊர்லேருந்து கொண்டு வர்றது தான். இப்போ இங்கே இருக்கிற குட்டிங்களே வந்து பார்த்திங்கன்னா கூடூர், நெல்லூர், இந்த மாதிரி கர்நாடகா இந்த மாதிரி இடத்துல இருந்தெல்லாம் குடிச்சிட்டு வந்து தான் நாம் வந்து சேல் பண்ணுறோம்.
பேசி வாங்கினா ஒரு 10க்கு 12,000த்துக்கு வாங்கலாம்.
அதனால் அங்கேருந்து வர டிரான்ஸ்போர்ட்டேஷன், அங்கே இருக்கிற வியாபாரங்களுக்கு காசு கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் கொடுத்து தான் நம்ம வந்து கொண்டு வரோம். அவங்க வந்து லோக்கலில் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி வந்து ஒரு 4000லேருந்து ஒரு 4500 ரூபாய்க்குள்ளே தான் வாங்குறேன்.
இந்த 4 வாங்கு. இந்த 4 விற்று போட்டு இந்த 4 வாங்கினா போதும்.
இந்த 3லேருந்து 4 மாதத்து குட்டியன்னு ஓப்பனாக நம்ம கிட்ட சொல்லிட்டாரு. ஆனால் நமக்கு வந்து தேவையான அளவுக்கு கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அந்த ரேட்டுக்கெல்லாம் கொடுக்க முடியாது.
நல்லா இருக்கு குட்டி.
நீங்கள் வேணும்னா ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே கூட போய் வாங்கிக்கலாம் அந்த மாதிரி இடத்துல.
ஆனால் விலை கொஞ்சம் அதிகமாக சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த பெரிய சைஸ் மட்டும் அந்த ரேட் சொல்லியிருக்காரு நினைக்கிறேன்.
ஆனால் நீங்கள் வந்து மொத்தமாக 20 குட்டி 15 குட்டி வாங்கினா வெயிட் பண்ணி வாங்கணும் எல்லாருக்கிட்டையும் சொல்லி சொல்லி அப்படின்னு வந்து சொன்னார்.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து 28,000 ரூபாய் ஜோடி சொன்னாங்க நண்பர்களே. அந்த அளவுக்கு அருமையான கிடாய்கள். அடுத்த 6 மாதத்தில் வந்து சேல் பண்ணுற மாதிரி இருந்தது.
ம்
இப்போ நம்ம இந்த லைனில் நிற்கிற எல்லா குட்டிங்களும் வந்து பார்த்திங்கன்னா 14,500 ரூபாய் ஜோடி எல்லாம் வெட்டியிருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு ஆளோட மார்க் இருக்குது. எந்த ஊர்லேருந்து யார் பிடிச்சிட்டு வந்தாங்கன்ற மாதிரி எல்லாம் மார்க்லாம் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. இந்த சைஸில் வாங்கினோம்னா பெரிய குட்டிகளெல்லாம் நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம் சேனல், யூடியூப் சேனல்.
ஏன்னா நம்ம ஒரு 50-60 குட்டி வச்சோம்னா அதுக்கு நல்லா பாதுகாப்பாக ஒரு ஆள் கூடவே இருந்து பார்த்துக்கிற மாதிரி தான் வச்சுக்கணும். நம்ம வந்து எனி டைம் கூடவே எல்லாம் இருக்கிறதில்ல. கொண்டு போய் நம்ம விட்டுட்டு தீவனம் போட்டு விட்டோம்னா அது பாட்டுக்கு சுற்றிட்டு இருக்கும் ஜாலியாக. அந்த மாதிரி குட்டிகளை தான் நம்ம வந்து தேர்வு செய்யணும். ஏன்னா நம்ம பழக்கப்படுத்துறது எதுவோ அந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் மேய்ச்சல் முறையில் எல்லாமே வந்து மேய்ஞ்சிட்டு இருந்த ஆடுகளை தான் பிடிச்சிட்டு வந்து இவங்க இந்த மாதிரி ஒரே சைஸில் வச்சு சேல் பண்ணுறாங்க நண்பர்களே.
பரவாயில்ல, இன்னைக்கு குட்டி இவ்வளோ கம்மியாக வந்திருக்கு விலை.
இந்த குட்டியோட விலையெல்லாம் வந்து 18,000 ரூபாய் ஜோடி சொன்னாங்க. கொஞ்ச நேரம் ஒரு 11, 12 மணி ஆனது உடனே கொஞ்சம் ரேட் வந்து குறைஞ்சிருச்சு நண்பர்களே.
நண்பர்களே, நிறைய விலை கம்மி இன்னைக்கு குட்டிங்க எக்கச்சக்கமாக வந்திருக்கு இன்னைக்கு குட்டிங்க.
ஆனால் ரேட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா நாட்கள்லையும் எல்லா நேரங்கள்லையும் போனால் எல்லாம் ஒரே மாதிரி தான் ரேட்டை சொல்கிறாங்க.
பார்க்கலாம். அது
ஒன்றும் வந்து அதிகமாகவும் அதிகமாக சொல்கிறது வாய்ப்பு இருக்கே தவிர கம்மியெல்லாம் யாரும் சொல்லலை நண்பர்களே.
இவ்வளோ குட்டி வந்திருக்கு இன்னைக்கு சாந்திபுரம் சந்தையில். இவ்வளோ குட்டி நானே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஏன்னா அவங்களே வந்து முடிவு பண்ணிக்கிறாங்க. இப்போ இந்த சந்தையில் வந்து குட்டிகள் கம்மியாக வந்திருக்குன்னா உடனே ரேட்டு ஒரு ஜோடி மேலே வந்து 2000 ரூபாய் கூட ஏற்றி சொல்கிறாங்க.
அவ்வளோ தரமான குட்டிகள்லாம் வந்திருக்கு.
அதையும் வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு ஆளுங்க இருக்கவும் இருக்காங்க.
இது 26,000 ரூபாய் ஜோடி சொல்கிறாங்க நண்பர்களே.
நம்மளும் நிறையா சந்தைகளை சுற்றி பார்த்துருக்கோம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 26,000 சொல்கிறாங்க ஜோடி.
பார்த்துட்டு தான் நம்ம இந்த இதை சொல்கிறோம் நண்பர்களே.
சைஸ் வாங்கலாம்.
ஏன்னா நம்ம பண்ணைக்கும் வந்து அடுத்து ஒரு 20 குட்டிகளை வந்து வாங்க போகிறோம்.
ஒரு 5 மாதத்து 4லேருந்து 5 மாதத்து குட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும் வந்து வாங்கியிருக்கிறாங்க.
ஏன்னா நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம நிறைய நண்பர்களுக்கும் வாங்கி கொடுத்துருக்கோம், போயிட்டு சேலும் பண்ணியிருக்காங்க.
ம்
இந்த குட்டிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி 33,000 வந்து சொல்லியிருந்தாங்க நண்பர்களே. செம்மறி ஆட்டு கடாய்கள் இது வந்து வெட்டுக்காக வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து கரெக்டான ரேட்டு தான் அவர் வந்து சொல்லியிருந்தார்.
இதெல்லாம் வெட்டுக்கு தான்.
ஏன்னா இப்போ ரேட் இல்லை, இருந்தாலும் 33,000 ஜோடின்னு வந்து சொல்லியிருந்தார். பரவாயில்ல, நல்லா ஒரு வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோ கிட்டத்தட்ட இருந்திருக்கும் நண்பர்களே.
எக்கச்சக்கமாக வந்திருக்கு
இப்போ இந்த ப்ளூ மார்க் வச்சிருக்கிறதெல்லாம் ஒரு ஆளுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில கர்நாடகாவிலேருந்து பிடிச்சிட்டு வந்தது, இல்லை இந்த மாதிரி இடத்துல இருந்தெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த குட்டியோட விலை வந்து 18,000க்கு வாங்கிட்டாங்க. எல்லாருமே நண்பர்களே வந்த உடனே 100 ரூபா அட்வான்ஸாக கையில் கொடுத்துட்டு இதுலேருந்து ஒரு 5 குட்டி நான் தேர்வு செஞ்சு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிடிச்சி பிடிச்சி காமிச்சிடுறாங்க. பிடிச்சியும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டிகளெல்லாம் வந்து சிறு குட்டிகள், இந்த வெள்ளாட்டு குட்டிகள்லாம் அந்த சந்தையில் வந்ததுலேயே பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப சிறுங்குட்டியாகவே வந்து நம்ம பார்த்தேன்.
இதெல்லாம் வெட்டுக்குன்னு தனியாக ஒரு இடத்துல விற்கிறாங்க.
அதுக்கு மேலே பெருசாலாம் வந்து வெள்ளாடுகள் வந்து அதிகமாக வர்றதில்லை நண்பர்களே இந்த சந்தைகளை பொறுத்த வரைக்கும்.
குட்டி வளர்ப்புக்கு தனியாக ஒரு இடத்துல வந்து.
நம்ம இப்போ வந்து சாந்திபுரம் சந்தையில் இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. ஒரு 11 மணி வரையும் நமக்கு சந்தையில் வந்து விசிட் பண்ணலாம் நண்பர்களே. ஏன்னா நிறைய குட்டிகள் வந்துச்சுன்னா பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி நமக்கு தேர்வு செய்கிற மாதிரி குட்டிகளும் அந்த இடத்துல வந்து கிடைக்கிது. ஏன்னா ஒரே இடத்துல நமக்கு கிடைக்காது. பக்கம் இப்போ ஒரு ஆள் வந்து ஒரு 50 குட்டி பிடிச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்னாக்கா நமக்கு தேவையான கலரில், அதாவது ஒரே கலரில் வாங்கணும் அப்படின்னு முடிவு அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். ஒரே கலரில் இருந்துச்சுன்னா நமக்கு கரெக்டான ரேட்டுக்கு வந்து அவங்க நம்ம செலெக்ஷன் பண்ணுற போதே அவங்க குட்டியை பார்த்துடுறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கருப்பு இருக்கிறது வந்து எல்லாம் நிறைய இருக்கிறதுனால அதோட ரேட்டு கொஞ்சம் ஒரு மாதிரியாகவும், அதே மாதிரி கொஞ்சம் ஃபுல்லாகவே ஒயிட்டாக இருக்கிறது, இல்லை ஃபுல்லாக பிளாக்கு, ஃபுல்லாகவே ப்ரௌனு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் விலையும் வந்து கம்மியாகவும் சொல்கிறாங்க ஒரு சில பேர், ஒரு சில பேர் அதிகமாகவும் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம அதை மட்டும் தான் தேர்வு செய்கிறோம், அந்த குட்டியை மட்டும் நம்ம தேர்வு செய்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாவே கொஞ்சம் விலை அதிகமாக சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க அந்த ஊரில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அடிக்கருப்பு இருக்கிற கடாய்ங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எப்போ எடுத்துகிட்டு போனாலும் சேலும் ஆயிடுது. நம்மள தம்பியோட பண்ணையிலிருந்தும் அதே மாதிரி தான் நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் சேல் பண்ணும்போது அதிகமாக வந்து சேல் ஆகலை. ஆனால் நம்ம ஆந்திராவுக்கு பிடிச்சிட்டு வந்தோடனே எல்லாமே விற்றுருது நண்பர். எல்லா நாட்கள்லையும் விற்கவும் முடியுது. என்ன கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் டவுன் ஆகுமே தவிர மற்றபடி ஆந்திராவில் கொண்டு வந்தோம்னா இந்த மாதிரி செம்மறி ஆடுகள் வந்து சேல் ஆகுது. எங்கள் ஊரில் இந்த திருப்பத்தூர், வேலூர், இந்த பக்கம் வாணியம்பாடி, கிருஷ்ணகிரி இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இவங்க உடனே சொல்லிடுறாங்க, இது வந்து வெளி மாநிலத்து ஆடு, இது கொஞ்சம் விலை கம்மியாக தான் போகும் அப்படின்னு வந்துட்டு. அதனால் நம்ம டேரெக்டாகவே ஆந்திராவுக்கு பிடிச்சிட்டு போயிடுறோம். பக்கம் இருக்கிறதுனால நம்மளுக்குன்னா ஒரு 20-25 கிலோமீட்டர் தான் நண்பர்களே. கொண்டு போய் அங்கே வந்து சேல் பண்ணிடுறோம். இப்போ இங்கே பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அவரேஜாக ஒரு 12,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஜோடி ஒரு 28,000 ரூபாய் வரைக்கும் வந்து சேல் ஆகுது நண்பர்களே. சந்தையை பொறுத்த வரைக்கும் நமக்கு தேவையான குட்டியை நம்ம தேர்வு செய்ய வேண்டியது தான். பார்த்து கரெக்டாக பிடிச்சி எடுத்துகிட்டு வர வேண்டியது தான். பார்த்துக்கோங்க, சளி கிளி பிடிச்சிருக்கா இல்லை வேறு எதனா பிரச்சனை இருக்கான்னு. ஏன்னா நிறையா குட்டிகளை லைனில் நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. நம்ம ஒரு 10 குட்டி நம்ம செலெக்ஷன் பண்ணி ஒன்று ஒன்றா தேர்வு செஞ்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். அவங்க கிட்ட இருந்தோம், இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கிற ஒரு 4 குட்டியை வந்து நம்ம தேர்வு செஞ்சுருந்தோம். கரெக்டான ரேட்டுக்கு வந்து நம்ம கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி சந்தையை பொறுத்த வரைக்கும் ரேட் என்றைக்குமே ஹை தான் நண்பர்களே. நம்ம பேசி வாங்குற நம்ம திறமை தான். ஆந்திராவில் வந்து நம்மளால் மொழியில் பேச முடியல அப்படின்னு நினச்சிங்களன்னா யாருன்னா ஒரு வியாபாரியை கூட அங்கே பக்கத்தில் பேசிட்டு அவர் ஓரளவுக்கு தமிழ் பேசினாருன்னா அவர்கிட்ட கூட நம்ம பேசி வாங்கிக்கலாம். ஏன்னா அவருக்கு வரும்போது ஒரு 500 1000 ரூபாய் கொடுத்தாலும் பரவாயில்ல. ஏன்னா ஒரு அளவுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு அவர் வாங்கி கொடுத்துருவாரு. ஏன்னா நமக்கும் அந்த அளவுக்கு தெலுங்கு ஓரளவுக்கு புரியும். அதனால் நம்மளுக்கு வந்து என்றைக்கும் இது வரைக்கும் நம்ம ஏமாறுற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு 2 டைம் வந்து ஒரு 15 குட்டி வாங்கும் போது ஒரு சிறுங்குட்டியை 2 மாட்டிக்கிச்சு. அதை எடுத்தால் தான் நான் இந்த ரேட்டு கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்போ தான் கொஞ்சம் நம்ம மிஸ்டேக் பண்ணோமே தவிர மற்றபடியெல்லாம் வந்து வேறு எதுவும் கிடையாது நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா பைரெட்டிப்பள்ளி சந்தை. ஒரு ஜோடி வந்து 26,000 ரூபாய். இந்த நண்பர் வந்து கர்நாடகாவிலேருந்து வந்திருக்காரு. இது வாங்கியிருக்காரு. ஒன்று காது கிழிஞ்சிருக்கு பாருங்கள், அதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணியும் வாங்கிட்டாரு. அவர் கையில் பிடிச்சிட்டு இருந்து விட்டாவே அதே கரெக்டாக போய் அதை லைன்லேயே நின்றுக்குது நண்பர்களே, பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவர் வந்து இவரோட கான்செப்டே 6 மாத கான்செப்ட் தானா. இந்த மாதிரி சைஸில் இருக்கிற கடாயை வாங்கிட்டு போய் தான்.